திருவாரூர் நகர ஸ்டுடியோ வீடியோ உரிமையாளர் நல சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேர்தல் நடைபெற்று புதிதாக பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொதுக்குழு கூட்டம் திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நகர தலைவர் முத்துக்குமாரசுவாமி தலைமையில் பொதுச் செயலாளர் மணிமாறன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தீர்மானங்களாக ஸ்டுடியோ வீடியோ நிறுவனங்களில் ஆறு மாத சீசன்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளின் வருமானங்கள் மூலம் புகைப்பட கலைஞர்கள் வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். மீதமுள்ள ஆறு மாத காலம் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் தமிழ்நாடு அரசு புகைப்பட கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தனி நலவாரியம் அமைத்து தர வேண்டும். குறைந்த விலைக்கு சுப நிகழ்ச்சிகள் எடுத்து தருவதாக ஏமாற்றி ஆல்பம் வீடியோ என ஒப்படைக்காமல் செல்லும் இடைத்தரகர்கள் தெரியாத நபர்களிடம் கவனத்துடன் பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சங்கங்களில் பதிவு செய்த ஸ்டுடியோ வீடியோ நிறுவனங்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் வழங்குவது பாதுகாப்பானது. புகைப்பட கலை மற்றும் கலைஞர்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து கூட்டத்தில் சங்க உறுப்பினர் ஜெயம் லாசர் தொடர்ந்து இரத்த தானம் செய்து பல உயிர்களை காப்பாற்றி வரும் சமூக பணிக்கு குருதி கொடையாளர் என்ற விருது வழங்கி கௌரவித்தனர். மேலும் உடல்நலம் பாதித்த இரண்டு புகைப்பட கலைஞர்களுக்கு மருத்துவ நிதியும் மறைந்த சங்க உறுப்பினர் குடும்பத்திற்கு நிதி உதவியும் வழங்கினர். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விலைப்பட்டியல், டைரி, காலண்டர் என சங்க உறுப்பினர்களுக்கு வழங்கினர். இக்கூட்டத்தில் திருவாரூர் நகர தலைவர் முத்துக்குமாரசாமி, பொதுச் செயலாளர் மணிமாறன், பொருளாளர் வெங்கடேஸ்வரன், துணைத் தலைவர்கள் சரவணன், சசிகுமார், ஆதிநாராயணமூர்த்தி, துணை செயலாளர்கள் ஜி வி பாபு, வரதராஜன், தினேஷ், செய்தி தொடர்பாளர் கமலதாசன் மற்றும் கௌரவ தலைவர் எம் பி கண்ணன், இளங்கோ, ஒருங்கிணைப்பாளர் மனோகரன், ஆலோசகர் அண்ணாதுரை, செந்தில்குமார், பிரேம்குமார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட திருவாரூர் நகர ஸ்டுடியோ வீடியோ புகைப்பட கலைஞர்கள் கலந்து கொண்டனர்.
எல்லா டோட்டல் சங்கமும் திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இன்க்ளூடிங் திருவாரூர் சங்கமும் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து அவங்க ரிஜிஸ்டர்ல நம்ம சங்கத்தை இணைச்சிருக்கோம்.
எடுக்கிறதுக்கு முதல்ல பணம் வாங்கிடு. ஏன்னா யாரும் எடுக்கிறதுக்கு பணம் வாங்குறது இல்லை.
பொதுவாக இப்போ எல்லாருமே அன்னன்னைக்கு ஓடினா தான் பிஸ்னஸ்ன்னு இருக்கோம். யாருமே நம்ம வசதியாக வந்து யாருமே இல்லை. எல்லாருமே அன்னைக்கு ஈவெண்ட் போனால் உண்டு. நம்ம பணம் வேற வெளில காசு வாங்கிட்டோம், அவங்களாம் கொடுக்க முடியலன்னா இருந்திருக்கும். இப்போ அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்கேஸ் இங்கே வெள்ளம் வந்துருச்சுன்னா இப்போ டைரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.